நீங்கள் எப்போ சப்பாத்தி செஞ்சாலும் சாஃப்டாக வர மாட்டேங்குதா, ரொம்ப ஹார்டாக வருதா? இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி ஈஸியாக நீங்கள் வீட்டில் செய்யலாமா? இப்போ ஒரு அரை கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பும் தேவையான அளவுக்கு தண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. மாவு வந்து ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் மீடியமான பக்குவத்தில் நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். மாவு வந்து ரொம்ப கையில் வந்து பிசைஞ்சதுக்கப்புறம் கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா ரொம்ப லூஸாக இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக நீங்கள் மாவு இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி அதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இல்லை ரொம்ப டைட்டாக இருந்ததுனாலும் நீங்கள் சப்பாத்தி செஞ்சதுக்கப்புறம் ரொம்ப ஹார்டாக இருக்கும். அந்த சப்பாத்தி சாப்பிட்றக்கே ரொம்ப ஹார்டாக ரப்பர் மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் அந்த மாதிரி இல்லாமல் இந்த மீடியம் பக்குவத்தில் பிசைஞ்சிட்டு இப்போ நம்ம இதுக்கு ஆயில் ஊற்றி ஊற வைக்க போகிறதில்ல. வெறும் மாவை பிசைஞ்ச மாவை ஒரு பவுலில் போட்டுட்டு சும்மா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து 1 ஹவர் நான் வந்து ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இன்னும் நான் ஆயில் அப்ளை பண்ணவே இல்லை. நல்லா ஊறினதுக்கப்புறமா ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் பிசைஞ்சு விடுங்க. பிசைஞ்சிட்டு தேவையான அளவுகளில் மாவு வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம ஃபஸ்ட்டு பிடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கவுண்டர் டாப்பில் வந்து நான் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்கிற உருண்டைகளை தேய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து மாவு பிசைஞ்சிட்டு ஊற வைக்கும் போது எல்லோரும் ஆயில் அப்ளை பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால தான் நம்ம தேய்ச்சி சுடும்போது ரப்பர் மாதிரி ஆயிரும். லஞ்ச் பாக்ஸ் கொடுத்தாலும் அது ரப்பர் மாதிரியே இருக்கும். இப்போ மாவை இந்த அளவுக்கு பரத்திட்டு இப்போ நல்லா ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறமா நம்ம மேலேயும் கீழேயும் இந்த மாதிரி மடித்து இதே மாதிரி மடித்து எடுத்துருங்க. மறுபடியும் மடித்த மாவை இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துடலாம். இப்படி தேய்ச்சிட்டு மாவு வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் தின்னாக இருக்கிற மாதிரி தேய்ங்க. ரொம்ப திக்காக இருந்ததுன்னா சப்பாத்தி சுடும்போது ரொம்ப ஹார்டாக வரும். ரொம்ப லைட்டாக நீங்கள் தேய்க்கும் போது தான் அது சுட்டு எடுத்தீங்கன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தியாக வரும். ஸோ நம்ம சப்பாத்தி தேய்க்கும் போதும் சுடும்போது மட்டும் ஆயில் யூஸ் பண்ணால் போதும். இப்போ நம்ம வந்து தோசை டவாவை ஹீட் பண்ணிவிட்டு ஹீட்டான டவாவில் இப்போ சப்பாத்தியை போட்டு ரெண்டு சைடும் ஒரு 10-10 செகண்ட் வேக வச்சுட்டு திருப்பிடுங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம இப்போ ஆயில் அப்ளை பண்ணணும். அப்போ தான் வந்து சாஃப்டாக வரும். சப்பாத்தி வந்து தோசை டவாவில் போட்ட உடனே நீங்கள் ஆயிலை ஊற்றுனீங்கன்னா அது ரப்பர் மாதிரி ஆயிரும். அதே மாதிரி சப்பாத்தியை தோசை டவாவில் போட்ட உடனே ரொம்ப நேரம் ஒரு சைடு வேக விட்டீங்கன்னாலும் ரொம்ப ஹார்டாக ஒரு மாதிரி பிஸ்கட் மாதிரி ஆயிரும். அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு சைடு ஃபஸ்ட்டு போட்டுட்டு 10-10 செகண்ட் ரெண்டு பக்கம் வேக வச்சுட்டு திருப்பிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம ஆயில் அப்ளை பண்ணணும். ரெண்டு சைடும் 10-10 செகண்ட் வெந்ததுக்கப்புறமா அதுக்கப்புறமா தான் நம்ம ஆயில் அப்ளை பண்ண இந்த மாதிரி நல்லா உப்பி வரும். குழந்தைங்களுக்கு நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கூட இந்த சப்பாத்தி நீங்கள் கொடுத்து விட்டீங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவே இருக்கும். நான் சொன்ன இந்த சின்ன சின்ன டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி இதே மெத்தடில் நீங்கள் மாவு பிசைஞ்சு சப்பாத்தி செஞ்சீங்கன்னா லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்குதுன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா சாஃப்டான சப்பாத்தியை நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறீங்க, இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.